நான் இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்கு சொல்லுவது, நிறைய பேர் குடும்பமாக ஒரு நாள் உபவாசம் பண்ணுங்க, ஃபேமிலியாக ஃபாஸ்ட் பண்ணி ஒரு நாளாவது ஜெபம் பண்ணுங்க. நிறைய பேர் கேள்வி, பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிறாங்க, காலேஜுக்கு போகிறாங்க, நாங்கள் வேலைக்கு போகிறோம், பிஸ்னஸ் எல்லாரும் வேலை, எப்படி குடும்பமாக உபவாசிக்கிறது? எல்லாரும் ஒன்றா வர்றதுக்கு கஷ்டம். ஞாயிற்றுக்கிழமை ஃபேமிலியாக தானே வந்திருக்கீங்க ஆராதனைக்கு, பிள்ளைகள் வந்திருக்காங்க, வாலிப பிள்ளைகள், வாலிப தம்பிமார், அப்பா அம்மா எல்லாம் வந்திருக்கிறீங்க. ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் ஒன்றா இருக்கிறோம்ல. நான் ரொம்ப சிம்பிளாக சொன்னேன், ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை போகும்போது உபவாசத்தோடு போங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் சாப்பாடு இல்லை. இப்போ நான் அதை ப்ராக்டிஸ் பண்ணுறோம், எங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். நான் என்னுடைய மகள் எல்லாருமே காலையில் சாப்பிடாம ஆராதனைக்கு உபவாசத்தோடு போயிடுவோம். ஞாயிற்றுக்கிழமை ஆனால் மார்னிங் உபவாசம். சின்ன பிள்ளைகளுக்கு கூட சொல்லணும், இன்றைக்கி நம்ம வீட்டில் காலை சாப்பாடு கிடையாது, ஏன் மம்மி அப்படின்னு கேட்கும். ஃபாஸ்டிங்னா என்னது? பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் சின்ன வயசில். அதுவும் பிள்ளைகளை சாப்பிட வேண்டாம்னு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுருவாங்க. இப்போ உள்ள பிள்ளைகளை சாப்பிட வைக்க தான் கஷ்டம். இல்லை, நிறைய பேரண்ட்ஸ் கஷ்டப்படுறது, பிள்ளைகள் சாப்பிட மாட்டேங்குது ஐயா அப்படின்னு. சாப்பாடு வேண்டாம்னு அவனுக்கு ரொம்ப சந்தோஷம்.
மோகன் சி லாசரஸ் என்ன சொல்றாருன்னா, குழந்தைகளே நம்ம ஃபாஸ்டிங் இருக்க நம்ம பழகணும் அப்படின்ட்டு. பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க, நாங்கள் ஸ்கூலுக்கு போகிறோம், வேலைக்கு போகிறோம், எங்களால் ஃபாஸ்டிங் இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் ஒரு ஐடியா கொடுக்குறாரு, நல்ல யோசனையை கொடுக்குறாரு. நீங்கள் வந்து சண்டே வந்து எல்லாரும் லீவில் தானே இருக்கிறீங்க, அதனால் நீங்கள் சண்டே வந்து சர்ச்சுக்கு தான் போகிறீங்கள, அப்போது சாப்பிடாத போங்க, யாருமே சாப்பிடாதீங்க, காலை உணவை யாரும் எடுத்துக்கொள்ளாதீங்க, ஃபாஸ்டிங்கில் வாங்க, சர்ச்சுக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறார். இங்கே 6 நாட்கள் பிள்ளைகள் வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க, காலையில் சாப்பிட்டதும் சாப்பிடாதமா போகிறாங்க. அவங்களுடைய உணவு சரியில்லை. 6 நாட்களும் ஒரு சூடான உணவு சாப்பிட முடியல, ஒரு சுவையான உணவு சாப்பிட முடியல. எத்தையோ ஒரு கலரின்னு ஓடுறாங்க. ஓடி ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு பசியோட ஒரு டயர்டோட சோர்வோட வீட்டுக்கு வர்றாங்க. இந்த மாதிரி 6 நாள் 6 நாள் இந்த மாதிரி அவர் என்ன சொல்றாரு, பழகணும், பிள்ளைகளை பாஸ்டிங் இருக்க பழகணும். எங்கள் வீட்டில் அப்படிதான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அவர் வீட்டில் பிள்ளைங்களே கிடையாது, அவர் வீட்டில் பெரியவங்க மட்டும்தான். எங்கள் வீட்டில் நாங்கள் அப்படிதான் ஃபாலோ பண்ணுறோம். அவர் வீட்டில் குழந்தைங்க இருந்து அது கொடுக்குற தொல்லைகளை, அதுக்கு உண்டான சோர்வுகளை அவர் பார்த்துருந்தாருன்னா இது மாதிரிலாம் பேச மாட்டார். இன்னைக்கு கிறிஸ்தவ மக்களை ஒரு தவறான வழியில வழிநடத்தி நிற்கிறார் மிஸ்டர் மோகன் சி லாசரஸ். அவர்களை வியாதியை தள்ளி நிற்கிறார் மிஸ்டர் மோகன் சி லாசரஸ். அவர்களை வறுமையை தள்ளி நிற்கிறார் இன்றைக்கு மோகன் சி லாசரஸ். இவருடைய தவறான வழிகாட்டுதல், இவருடைய தவறான போதனைகளால இன்றைக்கு கிறிஸ்தவம் தள்ளாடுது. இந்த கிறிஸ்தவமே ஆட்டம் கண்டு போச்சு. இவருடைய பிரசங்கத்தை பெந்தகோஸ்தக்காரங்க கேட்டால் கேட்பாங்க, ஆர்சிக்காரங்களும் கேட்பாங்க, எல்லா சிஎஸ்ஐக்காரங்களும் கேட்பாங்க, எல்லாரும் கேட்பாங்க இவருடைய பிரசங்கத்தை. சபை வித்தியாசம் இல்லாத மொத்த பேரையும் கெடுத்தது இவர் மட்டும், இவர் தான்.
இந்த மாதிரி ஒரு தவறான தகவலை பிள்ளைகளை ஒரு ஆரோக்கியத்தோடு எப்படி வளர்க்குறது தெரியாது சொல்லலை இது வரைக்கும் மோகன் சி லாசரஸ். எப்படி கண் பார்வையோட அவங்கள வச்சுக்கிறது, எப்படி உறுப்புகள் சரியான வளர்ச்சி வர உதவியாக இருக்கிறது பிள்ளைங்களுக்கு, அந்த யோசனையை பைபிள்லேருந்து வேதத்திலிருந்து சொல்லலை மோகன் சி லாசரஸ். இன்றைக்கு வியாதி அதிகமாயிடுச்சு, குழந்தைகளுக்கு வியாதிகள் அதிகமாயிடுச்சு, கண் பார்வை போயிடுது. 1வது 2வது 3வது 4வது கண் பார்வை போயிடுது பிள்ளைங்களுக்கு. 6 வயசு 6 வயசு 7 வயசு பிள்ளைங்களுக்கு கண் பார்வை போயிடுது, பல்லு சொத்தை. ஏன்? ஒரு சரியான பராமரிப்பு இல்லை, சரியான உணவு இல்லை, சரியான ஓய்வு உறக்கம் இல்லை. இந்த மோகன் சி லாசரஸ் அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. அவருக்கு என்ன, பாஸ்டிங் இருக்கணும், பரலோகம் போகணும், பாஸ்டிங் இருக்கணும், பரலோகம் போகணும், பாஸ்டிங் இருக்கணும், பரலோகம் போகணும். பாஸ்டிங் இருந்துட்டா எல்லாம் வந்து கடைசி எடுத்தா. நாங்களும் 50 வருஷமா பாஸ்டிங் இருந்தவங்க கதைகள்லாம் எங்கெங்க போய் முடியுது அப்படின்றத பார்த்துட்டு தான் இருக்கும். பாஸ்டிங் இருந்தவங்களாம் பாதி ஆயுசுல போயிட்டான், அவங்க குடும்பம் நாசமா போச்சு, பிள்ளைகள் வழி விலகி போச்சு, பிள்ளைகள் மென்டலாகி போச்சு. இன்னைக்கு இந்த பாஸ்டிங் இருந்தவன், ஜெபம் பண்ணவன், கோயிலுக்கு போனவன் எல்லாரும் வாழ்க்கை நாசமா போச்சு. இந்த மோகன் சி லாசரஸ் காட்டிய வழி, இவருடைய தவறான போதனை, வேதத்திலிருந்து தவறான விளக்கத்தை கொடுத்து இன்னைக்கு மக்களுடைய வாழ்க்கையை தாறுமாறாக்குனார். தாறுமாற தரம் கெட்டதா போச்சு. ஒரு தரமான வாழ்க்கை இந்த கிறிஸ்தவர்கள் வாழ. இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத விளக்கத்தை தான் காலகாலமாக கொடுத்துன்னு இருக்காரு இந்த மோகன் சி லாசரஸ். அடுத்த பகுதியை நம்ம பார்ப்போம்.
சாப்பிடாம ஆராதனைக்கு வரணும். அப்ப ஆராதனை முடிஞ்சோடனே என்ன பண்றது? நேர மீன் கடைக்கு போறது அல்லது மட்டன் கடைக்கு போறது. இன்னைக்கு வாங்கிட்டு போய் ஞாயிற்றுக்கிழமை தான் நல்ல விருந்து செய்யணும் எல்லாம். அல்லது இங்கிருந்து நேர ஹோட்டலுக்கு போயிடுறாரு. வாரத்தில் நாள் போய் எங்க ஹோட்டலுக்கு நல்ல ஹோட்டல் போய் சாப்பிட்டுறது. சர்ச்சை முடிஞ்சோடனே சாப்பிட்டு வந்துடலாம். நீ சர்ச்சை முடிஞ்ச உடனே சாப்பிட போகக்கூடாது. நான் சொன்னேன், சர்ச்சை முடிஞ்ச உடனே நேர வீட்டுக்கு போயிடணும். வீட்டில் போய் ஃபேமிலியாக உட்காந்து அன்னைக்கு உபவாசம் இல்லை, நீங்கள் நல்ல ஒரு 2 மணி நேரம் அல்லது அட்லீஸ்ட் 1 மணி நேரம் ஃபேமிலியாக உட்காருங்க, நல்லா பாட்டு பாடுங்க, ஜெபம் பண்ணுங்க. உங்கள் ஃபேமிலிக்கு என்னென்ன காரியத்துக்கு ஜெபிங்க. அன்னைக்கு உங்களுடைய ஃபேமிலி ஃபாஸ்டிங் ப்ரேயர்.
சர்ச்சுக்கு போயிட்டு நேராக மார்க்கெட் போயிட்டு மீன் கறி வாங்கிட்டு போயிட்டு சாப்பிட்டு செய்து சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் ஹோட்டலுக்கு போயிடறாங்க சாப்பாடு செய்ய முடியாதவங்க அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு என்ன சொல்றாரு, வீட்டுக்கு போனவொடனே குடும்பமா உட்காருங்க, குடும்பமா உட்கார்ந்து ஜெபம் பண்ணுங்க, உங்களோட தேவைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. இந்த மோகன் சி லாசரஸ்க்கு ஜெபத்துக்கு அர்த்தம் தெரியாது, பரலோகத்துக்கு அர்த்தம் தெரியாது, நரகத்துக்கு அர்த்தம் தெரியாது, பரிசுத்தாவிக்கு அர்த்தம் தெரியாது, ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாது மோகன் சி லாசரஸ் அவர்களுக்கு. இந்த மாதிரி ஏதாவது போட்டு மனுஷனை குழப்பி தாறுமாறாக்குறார் அவருடைய வாழ்க்கை. முன்னேற்றம் இல்லை, கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை முன்னேற்றம் இல்லை. கிறிஸ்துவ வியாதி தாக்காத்து இருக்குதா? கிறிஸ்துவ எல்லாம் பேங்க் பேலன்ஸ் லட்சம் லட்சம் ஆயிரம் ஆயிரமா வச்சிருக்காங்களா? கிறிஸ்துவெல்லாம் சொந்த வீட்டில் இருக்காங்களா? எல்லாருமே சொந்த வீட்டில் இருக்காங்களா கிறிஸ்துவங்க? மிஸ்டர் மோகன் சி லாசரஸ், நண்பர்களே, கொஞ்சம் சிந்திங்க. சிந்தித்தா தான் வாழ்க்கை, சிந்தித்தா தான் நமக்கு சிறப்பான வாழ்க்கை, சிந்தித்தா தான் நமக்கு செழிப்பான வாழ்க்கை கிடைக்கும். இந்த சீர்கெட்ட பேச்சுகளை, மோகன் சி சொல்லும் சீர்கெட்ட பேச்சுகளை, சரியில்லாத போதனைகளை கேட்டு இன்னைக்கு நாசமாகி இருக்காங்க கிறிஸ்தவர்கள். புத்தி தெளிவு இல்லை, பகுத்தறிவு இல்லை. அதனால இன்னைக்கு வாழ்க்கை பாழா போச்சு. போயிட்டு ஜெபம் பண்ணுங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க, சர்ச்சிலிருந்து போயிட்டு நேரா அதுக்கப்புறம் ஹோட்டலுக்கு போங்க, மீன் கடைக்கு போங்க, ஏதாவது போயிட்டு சாப்பாடு செஞ்சு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. 6 நாள் வேலைக்கு போய் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகள் ஆட்களுக்கு எவ்வளோ சோர்வு இருக்கும். இதெல்லாம் மீறி அதுக்கப்புறம் ஜெபம் பண்ணு. பிள்ளைகள் துவண்டு போகுது, பசியால வாடுது, உறுப்புகள் செயல் இருக்குது, உடல் சோர்வடைகிறது. அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது இந்த மோகன் சி லாசரஸுக்கு. அதை பற்றியெல்லாம் இந்த மோகன் சி லாசரஸ் கவலைப்படுறது கிடையாது. அவருக்கு எந்த பொறுப்பும் இல்லை, எந்த ஒரு பொறுப்பான வேலையும் இல்லை. ஒரு குழந்தையை வளர்க்கணும், அதுக்கு கல்யாணம் பண்ணணும், அதுக்கு பேரம்பேத்தி எடுக்கணும், அந்த பொறுப்பெல்லாம் அவருக்கு இல்லை. ஏன்னா அவருக்கு குழந்தை இல்லை. இதனால இந்த சமுதாயம் எப்படி செயல்படுது, இந்த பைபிள் சத்தியம், வேத சத்தியம் என்ன சொல்லுது, அதெல்லாம் அவருக்கு தெரியாது. அனுபவம் தான் ஒரு மனுஷனை அறிவுடையவனாக்கும். நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாடம் கற்கிறோம். அந்தந்த வயசுல ஒவ்வொரு பாடத்தை, வாழ்க்கை பாடத்தை நம்ம கற்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். பல அனுபவங்களை வரும்போது நம்ம அறிவு சிந்திக்குது. எந்த வழி போனால் சரியில்லை, எது போனால் சரியான இடத்துக்கு போகும், எது லாபம் எது லாபம் நஷ்டம் அப்படின்னு நம்ம மூளையானது வளர வளர சிந்திக்குது. வயசா வயசா ஒரு ஒரு தவறு செய்யும் போது அதெல்லாம் சிந்திக்குது. எப்படி இதை சரியா செய்யறது, எப்படி நஷ்டம் வராது நம்ம வியாபாரம் பண்றது, எப்படி கல்வியில நல்ல தரமான கல்வியை நம்ம அடையிறது, எப்படி அதை வச்சு நாலு காசு சம்பாதிக்கிறது, எப்படி நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறது வச்சுக்கிறது, எப்படி நம்மளுடைய சந்ததியை ஒரு செழிப்பான சந்ததி, ஒரு சந்தோஷமான சந்ததி எப்படி உருவாக்கணும் நம்ம சிந்திக்கிறோம். ஆனா இந்த மோகன் சி லாசரஸுக்கு சந்ததி கிடையாது. அதனால இன்னைக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிக்கினு மக்களை தவறான வழியில் நடத்திக்கினு கிறிஸ்தவர்களின் வாழ்க்கையை நாசம் செய்கிறார். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
ஜாதியும் கிடையாது, எந்த மதமும் கிடையாது, சும்மா.